சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொளியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், ஈரானின் அணுசக்தி திட்டத்திற்கு எதிராக வான்வழி தாக்குதலை தொடங்கிய இஸ்ரேல் உறுதிப்படுத்திய ஐடிஎஃப். ஈரான் அணுசக்தி திட்டத்தை சேதப்படுத்த இஸ்ரேல் தாக்குதலை தொடங்கியுள்ளது ஐடிஎஃப் அதிகாரப்பூர்வ அறிக்கையில் அறிவிப்பு. இஸ்ரேல் ஈரானுக்கு எதிராக ஒருதலைப்பட்ச நடவடிக்கையை எடுத்தது, America இதில் ஈடுபடவில்லை, America அறிவிப்பு. தெஹ்ரானில் கேட்ட வெடிச்சத்தம், விமான நிலையத்தை உடனடியாக மூடிய ஈரான். ஈரானுக்கு எதிரான நடவடிக்கை பல நாட்கள் நீடிக்கும், ஐடிஎஃப் அறிவிப்பு. இஸ்ரேல் அதன் வரலாற்றில் ஒரு தீர்க்கமான கட்டத்தில் உள்ளது, தேவைப்படும் வரை நடவடிக்கை தொடரும், பிரதமர் உறுதி. இஸ்ரேல் கிழக்கிலிருந்து கடுமையான ஏவுகணை தாக்குதலை எதிர்கொள்ளக்கூடும், எச்சரிக்கும் ஹோம் ஃப்ரண்ட் கமாண்ட். ஈரானின் பதிலடி தாக்குதல் குறித்த அச்சம், இஸ்ரேல் முழுவதும் அவசரகால நிலை அறிவிப்பு. இஸ்ரேலிய தாக்குதலுக்கு ஈரானிய எதிர்வினை பெரும் உயிரிழப்புகளுக்கு வழிவகுக்கும், எச்சரிக்கும் விட்காஃப் போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். நீங்கள் தினமும் எங்களுடைய சேனலை பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதல் முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம். ஈரானின் அணுசக்தி திட்டத்திற்கு எதிராக வான்வெளி தாக்குதலை தொடங்கி இருப்பதாக ஐடிஎஃப் உறுதிப்படுத்தி இருக்கிறது. ஈரான் முழுவதும் அணுசக்தி திட்டம் மற்றும் பிற ராணுவ வசதிகளுடன் தொடர்புடைய டஜன் கணக்கான இலக்குகள் இஸ்ரேலிய விமானப்படையால் தாக்கப்படுகின்றன என்றும் அது கூறியது. இந்த நடவடிக்கை சிங்கங்களின் தேசம் என்று அழைக்கப்படுகிறது. ஈரான் சில நாட்களுக்குள் பல குண்டுகளை தயாரிக்க போதுமான செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை கொண்டிருக்கிறது என்றும் இந்த உடனடி அச்சுறுத்தலுக்கு எதிராக அது செயல்பட வேண்டும் என்றும் ஐடிஎஃப் தெரிவித்திருக்கிறது. இஸ்ரேல் ஈரானுக்கு எதிராக வான்வழி தாக்குதலை தொடங்கியிருக்கின்ற நிலையில் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தன்னுடைய பாதுகாப்பு அமைச்சரவையையும் கூட்ட இருக்கிறார். சில நிமிடங்களுக்கு முன்பு இஸ்ரேல் முழுவதும் அலறிய சைரன்கள் நாடு ஒரு புதிய சூழ்நிலையில் நுழைகிறது என்பதை இஸ்ரேலியர்களுக்கு தெரிவிப்பதற்காகவே என்று ஹோம் ஃப்ரண்ட் கமாண்ட் தெளிவுபடுத்தி இருக்கிறது. இதுவரையில் இஸ்ரேல் மீது எந்தவிதமான தாக்குதலும் நடத்தப்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இஸ்ரேலியர்கள் குண்டுவீச்சு முகாம்களுக்கு செல்ல வேண்டிய அவசியமில்லை, ஆனால் தேவைக்கேற்ப வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்றும் இஸ்ரேலிய மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க்கோ ரூபியோ இஸ்ரேல் இன்று அதிகாலை ஈரானுக்கு எதிராக ஒரு தலைப்பட்ச நடவடிக்கையை எடுத்ததாக கூறினார். America இதில் ஈடுபடவில்லை என்பதை அவர் வலியுறுத்தி இருக்கின்றார். மேலும் பதிலுக்கு ஈரான் அமெரிக்காவை குறிவைக்கக்கூடாது என்று எச்சரித்திருக்கிறார். பிராந்தியத்தில் அமெரிக்க படைகளை பாதுகாப்பது எங்கள் முதன்மையான முன்னுரிமை, அவர்களின் தற்காப்புக்காக இந்த நடவடிக்கை அவசியம் என்று அவர்கள் நம்புவதாக இஸ்ரேல் எங்களுக்கு தெரிவித்தது என்று ரூபியோ ஒரு அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார். ஜனாதிபதி டிரம்ப் நிர்வாகமும் நமது படைகளை பாதுகாக்கவும் நமது பிராந்திய பங்காளிகளுடன் நெருங்கிய தொடர்பில் இருக்கவும் தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்துள்ளனர் என்றும் ரூபியோ தெரிவித்திருக்கிறார். மேலும் தெளிவாக சொல்ல விரும்புகிறேன், ஈரான் அமெரிக்க நலன்களையோ அல்லது பணியாளர்களையோ குறிவைக்கக்கூடாது என்று அவர் வலியுறுத்தி இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே ஈரானின் அணுசக்தி திட்டத்தை சேதப்படுத்தும் நோக்கத்துடனும் இஸ்ரேலுக்கு எதிரான ஈரானிய ஆட்சியின் தொடர்ச்சியான ஆக்கிரமிப்புக்கு பதிலளிக்கும் விதமாகவும் ஈரானில் துல்லியமான முன்கூட்டிய தாக்குதலை தொடங்கியிருப்பதாக ஐடிஎஃப் ஒரு அதிகாரப்பூர்வ அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது. டஜன் கணக்கான இஸ்ரேலிய விமானப்படை விமானங்கள் சமீபத்தில் தொடக்க தாக்குதலை நிறைவு செய்தன. இதில் ஈரானின் பல்வேறு பகுதிகளில் அணுசக்தி தொடர்பான தளங்கள் உட்பட டஜன் கணக்கான ராணுவ இலக்குகள் மீதான தாக்குதல்களும் அடங்கும் என்று ஐடிஎஃப் தெரிவித்திருக்கிறது. பொதுமக்கள் ஐடிஎஃப் கான்ஃபரன்ஸ் கட்டளையின் வழிமுறைகளை பின்பற்றுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். இது தேவைக்கேற்ப புதுப்பிக்கப்படும். மேலும் அமைதியாகவும் பொறுப்புடனும் செயல்பட வேண்டும். ஐடிஎஃப் மற்றும் தொடர்புடைய அதிகாரிகள் பாதுகாப்பு மற்றும் தாக்குதலில் தேவைப்படக்கூடிய பல்வேறு சூழ்நிலைகளுக்கு தயாராக இருக்கிறார்கள் என்று இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்திருக்கிறது. மேலும் ஐடிஎஃப் அறிக்கையில் பல ஆண்டுகளாக ஈரானிய ஆட்சி இஸ்ரேல் அரசுக்கு எதிராக நேரடி மற்றும் மறைமுக பயங்கரவாத பிரச்சாரத்தை நடத்தி வருகிறது. மத்திய கிழக்கு முழுவதும் அதன் பிரதிநிதிகள் மூலம் பயங்கரவாத நடவடிக்கைகளுக்கு நிதியளித்து வழிநடத்துவதன் மூலம் அணு ஆயுதத்தை பெறுவதை நோக்கி முன்னேறி வருகிறது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் போரின் தொடக்கத்திலிருந்து இஸ்ரேல் அரசுக்கு எதிரான அனைத்து பயங்கரவாத தாக்குதல்களுக்கும் ஈரானிய ஆட்சி அதன் தலைவராக இருக்கிறது என்றும் ஐடிஎஃப் தெரிவித்திருக்கிறது. இஸ்ரேல் அரசை அழிப்பதே தன்னுடைய நோக்கம் என்று ஈரானிய ஆட்சி அறிவித்திருக்கிறது. ஈரானிய ஆட்சியில் இருக்கின்ற மூத்த அதிகாரிகள் இஸ்ரேலை அழிக்கும் நோக்கத்தை பகிரங்கமாக அறிவித்திருக்கிறார்கள். மேலும் மத்திய கிழக்கில் இருக்கின்ற அவர்களின் பிரதிநிதிகளுடன் சேர்ந்து அதை அடைய அவர்கள் செயல்பட்டு வருகிறார்கள். இன்று ஈரான் அணு ஆயுதத்தை பெறுவதற்கு முன்னெப்போதையும் விட நெருக்கமாக இருக்கிறது. ஈரானிய ஆட்சியின் கைகளில் உள்ள பேரழிவு ஆயுதங்கள் இஸ்ரேல் அரசுக்கு இருத்தலியல் அச்சுறுத்தலாகவும் பரந்த உலகிற்கு குறிப்பிடத்தக்க அச்சுறுத்தலாகவும் இருக்கின்றன. இஸ்ரேலிய அரசை அழிப்பதையே தன்னுடைய நோக்கமாக கொண்ட ஒரு ஆட்சி பேரழிவு ஆயுதங்களை பெற இஸ்ரேல் அரசு ஒருபோதும் அனுமதிக்காது என்றும் ஐடிஎஃப் தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் ஈரானின் தலைநகர் தெஹ்ரானில் வெடிப்புச் சத்தங்கள் கேட்கின்றன என்று ஈரானிய அரசு தொலைக்காட்சி தெரிவித்திருக்கிறது. தலைநகரம் தெஹ்ரானின் பல்வேறு இடங்களில் பலத்த வெடிச்சத்தங்கள் கேட்கின்றன என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரம் ஈரானின் வான் பாதுகாப்பு அமைப்பு முழு எச்சரிக்கையுடன் இருப்பதாகவும் ஈரான் தன்னுடைய முக்கிய இமான் ஹோமைனி விமான நிலையத்தில் அனைத்து விமானங்களையும் நிறுத்தி வைத்திருப்பதாகவும் அரசு தொலைக்காட்சி தெரிவித்திருக்கிறது. இந்த நிலையில் இஸ்ரேலிய தாக்குதலால் ஈரானில் பல கட்டிடங்கள் தீப்பற்றி எரிகின்ற காட்சிகளும் சமூக வலைதளங்களில் வெளியாகி இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே ஈரானின் அணுசக்தி திட்டம் மற்றும் நீண்டதூர ஏவுகணை திறன்களுக்கு எதிரான அதன் நடவடிக்கை பல நாட்கள் நீடிக்கும் என்று இஸ்ரேலிய ராணுவம் எதிர்பார்ப்பதாக அறிவித்திருக்கிறது. ஈரானிடமிருந்து வருகின்ற வான்வெளி தாக்குதலுக்கு பதிலளிக்கும் விதமாக ஐடிஎஃப் கடுமையான தாக்குதல் எதிர்கொள்ள தயாராகி வருகிறது. நடவடிக்கையின் முடிவில் ஈரானிடமிருந்து எந்த அணுசக்தி அச்சுறுத்தலும் இருக்காது என்ற நிலை எட்டப்பட வேண்டும் என்றும் ராணுவ அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். நாங்கள் மூலோபாய வாய்ப்புகளின் சாளரத்தில் இருக்கின்றோம். நாங்கள் திரும்ப முடியாத நிலையை அடைந்து விட்டோம். இப்போது செயல்படுவதை தவிர வேறு வழியில்லை என்று ஐடிஎஃப் அதிகாரிகள் கூறுகிறார்கள். இதே நேரம் ஐடிஎஃப் தன்னுடைய நடவடிக்கையை America வுடன் ஒருங்கிணைத்து வருவதாகவும் கூறப்படுகிறது.
இந்த நிலையில்தான் இஸ்ரேல் அதன் வரலாற்றில் ஒரு தீர்க்கமான கட்டத்தில் இருக்கிறது என்று இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஒரு காணொலி அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார். எங்கள் துணிச்சலான விமானிகள் ஈரான் முழுவதும் ஏராளமான இலக்குகளை தாக்குகிறார்கள் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். ஈரானின் அணுசக்தி உள்கட்டமைப்பு, ஈரானின் பாலிஸ்டிக் ஏவுகணை தொழிற்சாலைகள் மற்றும் ஈரானின் ராணுவ திறன்களை தாக்குவதே இந்த நடவடிக்கையின் குறிக்கோள் என்று நெதன்யாகு கூறியிருக்கிறார். இந்த பணி முடிகின்ற வரை, தேவைப்படுகின்ற வரை இந்த நடவடிக்கை தொடரும் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். ஈரான் நமக்கு தீங்கு விளைவிக்கும் குறிப்பிடத்தக்க திறன்களை கொண்டிருக்கிறது என்றும் அவர் எச்சரித்திருக்கிறார். நாங்கள் அதற்கும் தயாராக இருக்கிறோம் என்று அவர் கூறியிருக்கிறார். உயிரை காப்பாற்றும் ஹோம் ஃப்ரண்ட் கட்டளையின் அறிவுறுத்தல்களுக்கு பொதுமக்கள் ஒத்துழைக்க வேண்டும் என்றும் நெதன்யாகு கேட்டுக் கொண்டிருக்கிறார். இதற்கிடையே ஈரானில் இஸ்ரேல் தாக்குதல்களை நடத்தி வருவதால் ஐடிஎஃப் கோம்ஃப்ரண்ட் ஹமாண்ட் அத்தியாவசிய துறைகளை தவிர அனைத்து கல்வி நடவடிக்கைகள், கூட்டங்கள் மற்றும் பணியிடங்களை தடை செய்வதாக அறிவித்திருக்கிறது. அதேவேளை அதிகாரப்பூர்வ ஹோம் ஃப்ரண்ட் ஹமாண்ட் சேனலில் வெளியிடப்பட்ட வழிகாட்டுதல்களை பொதுமக்கள் பின்பற்ற வேண்டும் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. வருகின்ற சில மணி நேரங்களில் கிழக்கிலிருந்து ஒரு குறிப்பிடத்தக்க தாக்குதலை இஸ்ரேல் சந்திக்க நேரிடும் என்றும் ஹோம் ஃப்ரண்ட் கட்டளை தெரிவித்திருக்கிறது. இவை நாட்டின் எந்த பகுதியையும் தாக்கக்கூடிய கனரக ஏவுகணைகளாக இருக்கலாம் என்று சேனல் டுவெல் செய்தியில் ஹோம் பிராண்ட் கட்டளையின் டஸ்விஹா டெஸ்லர் தெரிவித்திருக்கிறார். நாங்கள் தொலைநோக்கு எச்சரிக்கைகளை வழங்குகிறோம் என்றும் தெரிவித்திருக்கின்றார். அதே நேரம் மறு அறிவிப்பு வரும் வரை இஸ்ரேல் தன்னுடைய வருகை மற்றும் புறப்பாட்டு வான்வெளியை மூடியிருக்கிறது என்றும் போக்குவரத்து அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதற்கிடையே ஈரானில் இஸ்ரேலின் நடவடிக்கை காரணமாக நாடு முழுவதும் அவசரகால நிலையை அறிவித்திருப்பதாக இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் ஹாட்ஸ் தெரிவித்திருக்கிறார். ஈரானுக்கு எதிரான இஸ்ரேல் அரசின் முன்னெச்சரிக்கை தாக்குதலை தொடர்ந்து இஸ்ரேல் அரசு மற்றும் அதன் பொதுமக்கள் மீது ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல்கள் உடனடி பதிலடியாக எதிர்பார்க்கப்படுகின்றன என்றும் இஸ்ரேல் ஹாட்ஸ் தெரிவித்திருக்கிறார். இஸ்ரேல் மாநிலம் முழுவதும் உள்நாட்டு பகுதியில் சிறப்பு அவசர நிலை அமுல்படுத்தப்படும் என்ற சிறப்பு உத்தரவில் தான் கையெழுத்திட்டதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். இறுதியாக ஈரானின் அணுசக்தி நிலையங்களை இஸ்ரேல் தாக்கினால் ஈரானின் எதிர்வினை பெரும் உயிரிழப்புக்கு வழிவகுக்கும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் மத்திய கிழக்கு சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காவ் கடும் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். இஸ்லாமிய குடியரசின் அணுசக்தி திட்டம் தொடர்பான ஒப்பந்தத்தை எட்டுவதற்காக ஈரானுடன் America நடத்தி வருகின்ற பேச்சுவார்த்தைகளின் சமீபத்திய சுற்றுக்காக ஞாயிற்றுக்கிழமை விட்காவ் ஓமன் செல்ல இருந்த நிலையில் தற்போது இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதலை நடத்தியிருக்கிறது. ஈரான் மீதான இஸ்ரேலிய தாக்குதல் நடத்தக்கூடிய ஒன்று போல தெரிகிறது என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் நேற்று தெரிவித்திருந்தார். இருப்பினும் நாங்கள் ஒரு நல்ல ஒப்பந்தத்திற்கு மிகவும் நெருக்கமாக இருப்பதால் இஸ்ரேல் அவ்வாறு செய்ய வேண்டாம் என்றும் அவர் அழைப்பு விடுத்திருக்கின்ற நிலையில் ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதலை தொடங்கி இருக்கின்ற நிலையில் அமெரிக்காவினுடைய எதிர்வினை என்னவாக இருக்கும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு செல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.